Bigg Boss eight title winner இவர்தான் உறுதியாக கூறிய போட்டியாளர்கள். பிக் பாஸ் எயிட் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. தொன்னூற்றி ஆறு நாட்கள் கடந்துள்ள நிலையில் தற்போது எட்டு போட்டியாளர்கள் மட்டுமே மீதமுள்ளனர். இந்த வாரம் யார் பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அனைவரும் ஷாக் கொடுக்கும் வகையில் இதற்கு முன் வீட்டிலிருந்து வெளியேறிய எக்ஸ் போட்டியாளர்களை மீண்டும் வீட்டிற்குள் அழைத்து வந்துள்ளனர். மேலும் இந்த வார இடையிலேயே எலிமினேஷன் நடக்க போவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதில் யார் வெளியேற போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் Bigg Boss eight title winner யாராக இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்த எக்ஸ் போட்டியாளர்கள் நேற்றிரவு கலந்து பேசும்போது டைட்டில் வின்னர் குறித்து பேச்செழுந்தது. இதில் வெளியே அதிக வாக்குகளை வைத்திருப்பது முத்துக்குமரன் தான். ஆகையால் டைட்டில் வின்னர் அவர்தான் என ரவீந்தர் கூற, முத்துக்குமரன் தான் டைட்டில் வெல்ல போகிறார் என்பதை வெளியேறிய பலரும் கூறியிருக்கிறார்கள் என சாச்சனா கூறுகிறார். இதன் மூலம் வீட்டிற்குள் வந்துள்ள எக்ஸ் போட்டியாளர்கள் அனைவருமே முத்துக்குமரன் தான் டைட்டில் வெல்ல போகிறார் என பேசியுள்ளனர். பொறுத்திருந்து பார்ப்போம் இறுதி கட்டத்தில் என்ன நடக்க போகிறது, மக்கள் யாரை வெற்றி பெற செய்ய போகிறார்கள் என்று. அது மட்டுமில்லாமல் நடிகை Archana Bigg Boss seven season title ஜெயித்தவர். அதற்கு பிறகு அவர் படங்களில் தான் நடித்து வருகிறார். டிமாண்டி காலனி டூ படத்தில் அவர் ஒரு சின்ன ரோலில் நடித்திருந்தார். தற்போது ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் எட்டாம் சீசனில் அர்ச்சனாவின் காதலர் அருண் போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக அர்ச்சனா தொடர்ந்தும் பேசி வருகிறார். பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்று அவர் சந்தித்து விட்டும் வந்தார். இந்நிலையில் தற்போது அருணுடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தான் அவரை மிஸ் செய்வதாக கூறியிருக்கிறார். இன்னும் ரெண்டு வாரத்தில் ஷோ முடிய இருக்கும் நிலையில் தற்போது இப்படி அர்ச்சனா பதிவிட்டிருக்கிற வீடியோ வைரலாகி வருகின்றது. இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் வரலாற்றில் எல்லா சீசன்களிலும் காதல் கதைகள் வந்துவிடும். ஆனால் இந்த சீசனில் பெரிதாக சொல்லும் அளவிற்கு எதுவும் கைகூடவில்லை. மாறாக காதல் விளையாட்டு நடந்ததாகத்தான் பேசப்படுகிறது. அந்த பிரச்சனை தான் இப்போது வீட்டிற்குள் வந்தவர்களால் பேசப்படுகிறது. என்னை கல்யாணம் செய்வாயா என்ற அழகிய தருணமும் வந்தது. அதாவது சௌந்தர்யாவை ஒரு தோழனாக பார்க்க சென்றார் விஷ்ணு. அப்போது திடீரென யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் சௌந்தர்யா விஷ்ணுவிடம் தனது காதலை வெளிப்படுத்தினார். அந்த தருணம் எல்லோராலும் கொண்டாடப்பட்டது. இது குறித்து விஷ்ணு கூறுகையில், சௌந்தர்யா நண்பனாகத்தான் வீட்டிற்குள் சென்றேன். அதற்கு மேல் அங்கு நடந்தது எல்லாம் எதிர்பாராதது. வெளியில் சிலர் இதெல்லாம் ஸ்கிரிப்ட் என்பார்கள். நாங்கள் காதலிக்கிறோம், இப்போதுதான் வெளிப்படையாக கூறியுள்ளோம். அதனால் கொஞ்ச நாள் காதலர்களாக வாழ்க்கையை என்ஜாய் செய்துவிட்டு சீக்கிரமே திருமணம் செய்து கொள்வோம் என கூறியிருக்கிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சி இறுதி கட்டத்தை எட்டுவதால் ஜோலியாக டாஸ்க் கொடுப்பார் பிக் பாஸ். போட்டியாளர்கள் ஜோலியா இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த சீசன் அப்படியே தலைகீழாக மாறியுள்ளது. ஒவ்வொரு நாளும் விறுவிறுப்பின் உச்சமாக செல்கிறது.
இந்த நிலையில் ரவீந்தர் வீட்டிற்குள் பேசக்கூடாத விஷயங்களை பேசியுள்ளார். இதனை bigg boss கன்ஃபெஷன் ரூமுக்கு அழைத்து கண்டித்துள்ளார். bigg boss கூறிய விஷயங்களை கேட்டு ரவீந்தரும் அழுதுள்ளார். இது போன்ற bigg boss அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.